Viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல 6th standard term 2 old புக்ல கொடுத்திருக்கக்கூடிய சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகளை தான் பார்க்க போறோம். அதாவது சித்தர்கள் பத்தி உங்களுக்கு 11th standard பொது தமிழ் புத்தகத்திலையும் கொடுத்திருக்காங்க, அதாவது 2018 எடிஷன்ல. அது மட்டும் இல்லாம 11th standard at advanced Tamil புக்லயுமே உங்களுக்கு சித்தர் பாடல்கள் வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ இதற்கான வீடியோ கிளாஸஸ் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அதற்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் இந்த 6th standard term 2 புக்ல மட்டும் ஒரே ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. அதை இந்த வகுப்புல பார்க்கலாம். பாடல் என்ன அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்கன்னா, வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது எய்யாதே அப்படின்றாங்க. வைதோரை அப்படின்னா நம்மளை திட்டினவங்களை கூட, நம்மளை வைத்தவர்களை கூட நாம் என்ன பண்ணக்கூடாது, வையக்கூடாது. இந்த வையம் முழுதும் பொய்தாலும் பொய்யாதே. இந்த வையம் அப்படின்னா உலகம். இந்த உலகம் முழுவதும் பொய் பேசினால் கூட, பொய்த்தாலும் கூட அப்படின்னா இந்த உலகம் முழுவதும் பொய் சொன்னால் கூட நீ பொய் சொல்லாதே அப்படின்றாங்க. அடுத்தது வெய்ய வினைகள் செய்யாதே. வெய்ய வினைகள் அப்படின்னா துன்பம் தரக்கூடிய செயல்கள் அப்படின்னு அர்த்தம். சோ இப்ப வெய்ய வினைகள்னா என்னது, துன்பம் தரக்கூடிய செயல்கள். அப்படிப்பட்ட அந்த துன்பம் தரக்கூடிய, அதாவது பிறருக்கு துன்பம் தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யாதே அப்படின்றாங்க. அடுத்தது கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே அப்படின்றாங்க. அதாவது கல்லை எடுத்து வானத்துல பறக்கக்கூடிய, வீணில் அப்படின்னா வானம், சோ வானத்தில் பறக்கக்கூடிய அந்த பறவைகள் மீது எரியக்கூடாது. எய்யாதே அப்படின்னா எரியக்கூடாது அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாம்பினை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே, வேம்பினை உலகில் ஊட்டாதே, உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே அப்படின்றாங்க. பாம்பினை பற்றி ஆட்டாதே அப்படின்னா என்னன்னா, பாம்பு கிட்ட விளையாடக்கூடாது. பாம்பு புடிச்சு பாம்பு கிட்ட எல்லாம் நம்ம விளையாடக்கூடாது. அதுதான் பாம்பினை பற்றி ஆட்டாதே. ஆட்டாதேனா ஆடாதே, அந்த பாம்பினை பிடித்து விளையாடாதே அப்படின்றாங்க. உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே. உன்றன் அப்படின்னா உன்னுடைய, உன்னை சார்ந்திருக்கக்கூடிய பெண்களை, பத்தினிமார்கள் அப்படின்னா பெண்களை. சோ அப்படிப்பட்ட உன்னை சார்ந்திருக்கக்கூடிய பெண்களை பழித்து காட்டாதே. உன்னை சார்ந்து மட்டும் இல்ல, உன்னுடைய உலகத்தில், அதாவது நீ பிறந்திருக்கக்கூடிய அதே உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய மற்ற எந்த ஒரு பெண்ணையும் பத்தினிகளையும் பத்தினிமார்களையும் பழித்து காட்டாதே, பழித்து அவர்களை பற்றி பேசாதே அப்படின்றாங்க. அடுத்தது வேம்பினை உலகில் ஊட்டாதே. வேம்பு, வேப்பம் காய் எப்படி இருக்கும், ரொம்ப கசப்பா இருக்கும். வேப்பந்தழை எப்படி இருக்கும், கசப்பா இருக்கும். சோ இந்த இடத்துல வேம்பினை அப்படின்னு, வேம்பினை உலகில் ஊட்டாதே அப்படின்னு குறிப்பிடுறாங்கன்னா, அந்த மாதிரி கசப்பான சொற்களை இந்த உலகத்தில் உள்ள மக்களிடம் பேசாதே அப்படின்றாங்க. சோ அப்ப உலகில் ஊட்டாதே அப்படின்னா, நம்ம ஒரு தவறான சொல்ல பேசும்பொழுது, நம்ம ஒரு கசப்பான சொல்ல பேசும்போது அதை பார்த்து வளரக்கூடிய இன்னொரு குழந்தையும் என்ன பண்ணும், அந்த வார்த்தையை பயன்படுத்தும். சோ அந்த மாதிரி அந்த கசப்பான சொற்களை இந்த உலகில் மக்களிடம் பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு உயிரினத்திடமும் கசப்பான சொற்களை ஊட்டக்கூடாது அப்படின்றாங்க.
உன்றன் வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதே. உன்னுடைய, உன்றன் அப்படின்னா உன்னுடைய, வீராப்பு அப்படின்னா இருமாப்பு, அதாவது உன்னுடைய வீராப்ப தன்னை விளங்க நாட்டாதே. உன்னுடைய வீராப்பு மத்தவங்களுக்கு எல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு செயலையும் செய்யாதே. அதுதான் உன்னுடைய வீராப்பு, உன்னுடைய இருமாப்பு இதுதான் அப்படின்னு மத்தவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு மத்தவங்க கிட்ட வேற எதையும் காட்டாதே அப்படின்றாங்க. நாட்டாதே அப்படின்னா இந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் மற்றவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக உன் வீராப்பெல்லாம் எதையும் அங்க நாட்டாத. இப்ப கொடி நாட்டாத அப்படின்னு சொல்லுவோம்ல, உன் கொடியை தான் தூக்கி நாட்டணும்னு நினைக்காத அப்படிம்போம்ல, அந்த மாதிரி உங்களுடைய வீராப்பை அந்த இடத்தில் நாட்டக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்தது போற்றும் சடங்கை நண்ணாதே உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே சாற்றுமுன் வாழ்வை எண்ணாதே பிறர் தாழும்படி நீ தாழ்வை பண்ணாதே அப்படின்றாங்க. போற்றும் சடங்கை நண்ணாதே. சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்த மூட நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், இந்த சடங்குகள், சம்பிரதாயங்களுக்கெல்லாம் எதிராகத்தான் இருந்தார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா 11th ஸ்டாண்டர்ட்லயே நம்ம படிச்சிருக்கோம். சமூக உணர்வோடு வாழ்ந்திருக்கிறார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போற்றும் சடங்கை நன்னாதே, போற்றக்கூடிய சடங்கை, அதாவது பிறர் போற்றி செய்யக்கூடிய அந்த சடங்கை ஏளனம் செய்யாதே, நீயும் ஏளனம் செய்யாத, ஆனா நீயும் அந்த சடங்குகளை செய்யாத, அதெல்லாம் பின்பற்றாத. அவங்க செய்யறாங்க, அவங்க பண்ண மாதிரி நம்மளும் பண்ணா ஏதாவது நடக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் எதுவும் பண்ணாத. அதாவது உண்மையா சொல்லுனா இந்த மந்திரங்கள், தந்திரங்கள், வேதங்கள் இதற்கெல்லாம் எந்த ஒரு சக்தியும் கிடையாது. உண்மையான அறிவை பெறுவீர்கள் பாருங்க, அதற்குத்தான் சக்தி அப்படின்னு சொன்னவர்கள் தான் சித்தர்கள். அதாவது மெய்யை உணர வேண்டும், அந்த மெய் உணர்வை உணர வேண்டும், மெய் அறிவை பெற வேண்டும், அதுதான் ஆற்றலை தவிர அதை தாண்டி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மந்திர தந்திரங்கள் எல்லாம் எந்த ஒரு பயனையும் அளிக்காது அப்படின்றாங்க. அதான் போற்றும் சடங்கை நன்னாதே, நீயும் மத்தவங்க செய்யக்கூடிய சடங்கை இழிவா பேசாத, நீயும் அந்த சடங்கை எதுவும் பின்பற்றாத, ஏன்னா அதெல்லாம் எந்த ஒரு வகையிலையும் உனக்கு என்ன பண்ணாது, பயன் அளிக்காது. அடுத்தது உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே. உன்னை புகழ்ந்து, அதாவது உன்னை புகழ்ந்து பேசணும். புகழல் அப்படின்னா பேசுதல், அதாவது ஒருத்தர் கிட்ட மத்தவங்களை பத்தி, அதாவது தன்னை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுறது, அதுதான். சோ அப்ப உன்னை புகழ்ந்து ஒருவர் மற்றவரிடம் பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பலர் இல் அப்படின்றாங்க. பலர் இல், பலர் கூட்டல் இல் தான் வந்து பலரில். அப்ப இல் அப்படின்னா என்னன்னா வீடு அப்படின்னு அர்த்தம். அப்ப பல பேரோட வீட்டுக்கு போகாத, உன்னை புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து பல பேருடைய வீட்டுக்கு போகாதே அப்படின்றாங்க. அதான் புகழ்ந்து பலர் இல், பலருடைய வீட்டிற்கு அவர்கள் உன்னை பற்றி புகழ்ந்து கூற வேண்டும் என, புகழல்னா கூறுதல். சோ அந்த மாதிரி அவங்க உன்னை புகழ்ந்து கூறணும் அப்படின்னு பல பேருடைய வீட்டிற்கு ஒண்ணாதே, செல்லாதே அப்படின்றாங்க. அடுத்தது சாற்று முன் வாழ்வை எண்ணாதே. சாற்று அப்படின்னா என்னன்னா நிறைவு பெறுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புகழை பேசுதல் அப்படின்ற ஒரு பொருளுமே இருக்கு சாற்று அப்படிங்கிறதுக்கு. அப்ப சாற்றும் முன் வாழ்வை எண்ணாதே அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையை, அதாவது நீ இந்த பிறவியில் பெற்றிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை உயர்வாக நினைத்து புகழ்ந்து பேசாதே அப்படின்றாங்க. சோ அதுதான். சோ மத்தவங்க கிட்ட நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படின்னு மத்தவங்க வருத்தப்படுற மாதிரி நீ உன்னுடைய வாழ்க்கையை, நீ பெற்ற அந்த வாழ்க்கையை புகழ்ந்து பேசக்கூடாது. ஏன்னா சாற்று முன் வாழ்வை, இதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இப்படி கூட பார்க்கலாம் இதை. எப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கை இன்னும் நிறைவு பெறல, நிறைவு பெறாத, அதாவது நிறைவுதல், சாற்று முன் அப்படின்னா நிறையறதுக்கு முன்னாடி உன்னுடைய வாழ்க்கையை எண்ணி, நீ இப்ப அடைஞ்சுக்கிட்டு இருக்கல்ல அந்த வாழ்க்கையை எண்ணி பெருசா நினைக்காத அப்படின்றது. பிறர் தாழும் படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே. அதாவது பிறர் கீழே வரணும் அப்படிங்கிறதுக்காக பிறருக்கு இழிவை தருவதாக இருக்கக்கூடிய எந்த ஒரு தாழ்வான செயலையும் நீ செய்யாதே அப்படின்றாங்க. அதுதான் இந்த வரிகளுக்கான பொருள். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியாக ஒரு 4 வரிகள். கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையிலே உன்கடம் நனையாதே, கொல்லை கொல்லை நினையாதே, நட்பு கொண்டு பிறகு பிரிந்து நீ கோல் முனையாதே அப்படின்றாங்க. கள்ள வேடம் புனையாது. கள்ள வேடம் அப்படின்னா உன்னுடைய ஒரிஜினாலிட்டியோட இரு, நீ யார் அப்படிங்கிறதோட இரு, மத்தவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீ மாறாத அப்படின்றாங்க. அதான் கள்ள வேடம் புனையாது. நல்லவன் மாதிரி உன்னை காட்டிக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கானால் உன்னுடைய இயல்புகளை விட்டு விலகாது. ஓகேங்களா? நல்ல விதத்துல உன்னுடைய இயல்புகளை மாற்றி அமைக்கலாம், அது தவறு இல்லை. ஆனா வெளியில நல்லவனா உள்ள கெட்டவனா அந்த மாதிரி ஒரு கள்ள வேடத்தை போடாதே. புனையாதே அப்படின்னா வேடம் புனையாதேன்னா வேடம் போடாத, அந்த மாதிரி போடாத. பல கங்கையிலே உன் கடம் நனையாதே. கடம் அப்படின்னா என்னன்னா உடம்பு அப்படின்னு பொருள். சோ அப்ப பல கங்கையிலே அப்படின்றாங்க. பல ஒரு கங்கை தான் இருக்கு, அப்ப எப்படி பல கங்கை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த புனித தலங்களுக்கெல்லாம் சென்று அந்த புனித நீராடல்னு சொல்றாங்கல்ல, காசியில போய் குளிச்சுட்டா நீ பண்ண பாவம் போயிரும், ராமேஸ்வரத்துல போய் குளிச்சுட்டா நீ பண்ண பாவம் போயிரும், இந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த புனித நீரெல்லாம் தேடி தேடி போய் உன்னுடைய உடம்பை நனைக்காதே, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. மெய் அறிவை பெறு அப்படின்றாரு. சோ அதுதான், அதாவது இதெல்லாம் வந்து ஒரு வகையான மூட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஓகேங்களா? உடனே நான் குறிப்பிட்ட நினைச்சிடாதீங்க, சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னுடைய பொது தனி கருத்துமே அதுதான். இந்த மாதிரி நீங்க பண்றதுனால எல்லாம் நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில போய் காசியில போய் முக்கிய எந்திரிச்சிட்டு வந்துட்டா நீங்க பண்ண பாவம் எல்லாம் இல்லைன்னா இல்ல. கர்மா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் வந்து சேரும். நீங்க என்ன தீங்கு விளைவிக்கிறீர்களோ அது அப்படியேவும் வரலாம், அதை விட டபுள் மடங்காவும் வரலாம். ஆனா எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, அது அப்படியே குறைஞ்சு வரதுக்கு. ஓகேங்களா? நீங்க 2 பண்ணினீங்க 2ஆ கூட வரலாம், இல்லைன்னா 3ஆ கூட வரலாம். ஆனா 2 விட கம்மியா 1ஆவோ 1.5ஆவோ வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. சோ அதனால இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு தீங்கையும் யாருக்கும் செய்யக்கூடாது, எந்த ஒரு தீய செயல்களையும் செய்யக்கூடாது. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த செயலை, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் இன்னொருத்தருக்கு சின்ன வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னா கூட you should not do that. அதுதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. அடுத்தது, அந்த மாதிரி பண்ணிட்டு போய் நான் கங்கையில குதிக்கிறேன், காசியில குதிக்கிறேன், ராமேஸ்வரத்துல குதிக்கிறேன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படின்றாங்க. அதுதான். சோ பல கங்கையிலே உன்கடம் நினையாதே, கொள்ளை கொல்ல நினையாதே. கொள்ளை கொல்ல, கொள்ளை அப்படின்னா கொள்ளை அடிக்கிறது. கொள்ளை அடிக்கிறதுனா மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொல்லாதே, கொள்ளை கொள்ளை நினையாதே. அந்த மாதிரி மத்தவங்களதான் நம்ம எடுத்து கொண்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுரு, அந்த மாதிரி எல்லாம் நினைக்காதே அப்படின்றாங்க. அடுத்தது, நட்பு கொண்டு பிரிந்து நீ கோல் முனையாதே அப்படின்றாங்க. அதாவது நட்பு கொண்டு அப்படின்னா ஒருத்தவங்களோட ரொம்ப க்ளோஸா இருப்போம், நீ தாண்டா என் உயிரு, நீ இல்லைன்னா ஒண்ணுமே இல்லடா அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரி அந்த உயிர்கிட்ட உயிரா இருந்துட்டு அந்த உயிர் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம், அதாவது அந்த நண்பனானவன் உன்னை விட்டு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லயோ சம்திங் ஹேப்பன்ட், சோ அதனால அப்படி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க போனதுக்கு அப்புறமா நீ இன்னொருத்தவங்க கூட புதுசா போய் சேருவ பாரு, அவங்கிட்ட போய் அவன் அப்படி இவன் இப்படி அப்படின்னு எந்த ஒரு கோலையும் முனையாதே, கோல் மூட்டாத அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா? சோ இதுதான் இந்த காடுவெளி சித்தர் இயற்றிய இந்த பாடல்களுக்கான பொருள். இதேதான் உங்களுக்கு இங்கேயுமே பாடல் பொருளாக கொடுத்திருப்பாங்க. வேணா ஜஸ்ட் ஒரு வாட்டி ரீட் மட்டும் பண்ணிக்கலாம். உன்னை வைத்தவரை கூட நீ வையாதே. இந்த உலகத்தில் எல்லாம் பொய்யாக போனால் கூட நீ என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. பிறருக்கு துன்பம் தரக்கூடிய எந்த செயல்களையும், அதான் வெய்ய வினை செய்யாதே அப்படின்னு சொல்லக்கூடியது இங்க கொடுத்திருந்தோம்ல, வெய்ய வினைகள் செய்யாதே, பிறருக்கு துன்பம் தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இரு. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, கல்லெறிந்து பறவைகளை துன்புறுத்தாதே. வானத்தில் பறக்கக்கூடிய அந்த பறவைகளை எல்லாம் கல்லெறிந்து, அதாவது அதை வேட்டையாடுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத அப்படின்றாங்க. பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே, பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே, உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே, பிறர் கொண்டாடி செய்யக்கூடிய சடங்குகளை நீ செய்யாதே. அவர்கள் செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, அதனால அவர்களை ஏளனப்படுத்தவும் கூடாது. ஏன் ஏளனப்படுத்தக்கூடாதுன்னா, ஏளனப்படுத்தினா அவங்களுக்கு என்ன ஆகும், கஷ்டமாகும். ஒருவர் வருந்துமாறு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே என்னதான், தவறான ஒரு செயல்தான். அப்படிங்கும் போது அவங்க இங்க பிறருக்கு துன்பம் தரக்கூடிய செயலை செய்யாதேன்ட்டாங்க. அப்படிங்கும் போது நீ அவனை ஏளனப்படுத்தக்கூடாது. நீ என்ன பண்ணலாம்னா நீ செய்யாத, உனக்கு அப்புறம் வரவங்களை செய்ய விடாம பண்ணிக்கோ, அவ்வளவுதான். அதுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லணும், அவ்வளவுதான். உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீடுகளுக்கு செல்லாதே, உன் வாழ்வை போற்றி நீ பெரிதாக எண்ணாதே. அதாவது எனக்குத்தான் பெஸ்ட் லைஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மத்தவங்க கிட்ட நான் சந்தோஷமா இருக்கேன், நான் ரொம்ப வசதியா வாழ்றேன், நீ இப்படி இருக்க அப்படின்னு உன் லைஃப் புகழ்ந்து பேசுறேன்னு மத்தவங்களை கஷ்டப்படுத்தாத அப்படின்றாங்க. இது வந்து ரொம்பவே தேவையான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சிலர்லாம் டக்குன்னு பெரியவங்களாயிருவாங்க. பெரியவங்களானவங்க கீழே இருக்கவங்க எல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நிலையற்றது அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். சோ இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அப்படி போனதுக்கு அப்புறம் அந்த மூஞ்ச எங்க வச்சுக்குவீங்க? அதனாலதான் சொல்றாங்க, இருக்கும் பொழுதும் அந்த மூஞ்ச கரெக்டா வச்சுக்க, இல்லாதப்ப அந்த மூஞ்ச அதே மாதிரியே வச்சுக்கோ, தேவையில்லாம வேலை பார்க்காத அப்படின்றாங்க. பிறருக்கு இழிவை உண்டாக்கக்கூடிய தாழ்வான செயல்களை செய்யாது. அதாவது பிறரை வந்து கீழே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீ இன்டைரக்டா ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு அவங்களை கீழே காட்டுற மாதிரி இந்த சொசைட்டில அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் செய்யாதே அப்படின்றாங்க. போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை தேடி தேடி போய் முழுகாதே, யாருடைய பொருளையும் திருட நினைக்காதே, ஒருவனோடு நட்பு கொண்டு பிறகு அவனை பிரிந்த பிறகு அவனை பற்றி பிறரிடம் கோல் மூட்டாதே, கோல் மூட்டி பேசாதே அப்படின்றாங்க. சோ இதுதான் இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல். சோ இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது அப்படின்னா, உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்ட்லயே கொடுத்திருப்பாங்க, உங்கள் உடல் தான் ஆலயம், உங்கள் உடல் தான் கோவில். அந்த கோவிலுக்குள் இருக்கக்கூடிய கருவறை அப்படிங்கிறது உங்களுடைய மனம். அந்த மனம் தூய்மையாக இருந்தால் அந்த கருவறைக்குள் வந்து இறைவன் குடிகொள்ளுவான், அவ்வளவுதான். நீ பல வேதங்கள் செய்யணும், சடங்குகள் செய்யணும், வேள்விகள் நடத்தணும், எதுவுமே தேவையில்லை. சோ அப்ப அதுதான் சொல்றாங்க, உள்ளம் செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டியதில்லை அப்படிம்பாங்க. சோ அந்த மாதிரி மந்திரம் எல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. சோ இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, நீங்க யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. உங்களுடைய பேச்சா இருக்கட்டும், செயலா இருக்கட்டும், எதுவும் மற்றவர்களுக்கு கஷ்டம் தருவதாக இருக்கக்கூடாது. பொய் பேசக்கூடாது. எது உண்மையோ அந்த உண்மையை தான் பேச வேண்டும். அதுதான் இங்க குறிப்பிடுறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அடுத்தது இங்க காடுவெளி சித்தர் பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி TNPSC கேட்கப்படக்கூடிய ஒரு வரி இது. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள். பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகணி சித்தர் என்பன எல்லாமே காரண பெயர்கள். நம் பாடப்பகுதி பாடலுடைய ஆசிரியர் யாருன்னா காடுவெளி சித்தர். இவர் உருவ வழிபாடு செய்யாமல், உருவத்தை வழிபடாமல் வெட்ட வெளியேயே கடவுளாக வழிபட்டவர் தான் இந்த காடுவெளி சித்தர். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். இவர் நம்ம படிக்கும் பொழுதே இப்ப எல்லாமே இந்த பாடெல்லாம் படிக்கும் பொழுதே உங்களுக்கே பொருள் புரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு சில வார்த்தைகள் வேணா புரியாம இருக்கலாம். அதாவது இந்த ஓரிரு ஆண்டுகள் வந்து நூல் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கவர்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் படிச்சோன்னா டக்குன்னு புரிஞ்சிரும். எப்பயுமே எதையுமே வாசிக்காம திடீர்னு வந்து பார்ப்போம்ல, அவங்களுக்கு தான் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், லைக் மீ. சோ அதனால இங்க கொடுத்திருக்க இந்த கருத்துக்கள் எல்லாமே இவரோடன்னு மட்டும் இல்ல, மத்த எல்லா சித்தர்களுடைய கருத்துக்களுமே பாத்தீங்கன்னா எளிய மொழியில தான் இருக்கும். இங்க படிச்சீங்கனாலுமே இப்ப இடைக்காட்டு சித்தர் பத்தி வந்து நம்ம பார்த்தோம் 11th advanced தமிழ்ல குதம்பை சித்தரோட பாடெல்லாம் பார்த்தோம். மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மென் ஞானிக்கு அப்படின்றாங்க. மெய்ப்பொருள், உண்மையான பொருளை கண்டு விளங்கக்கூடிய மெஞ்ஞானி, ஞானிகளுக்கு கற்பங்கள் எதுக்கடி? கற்பங்கள்னா உடலை வலிமையாக்கக்கூடிய ஒரு வகையான காயக்கற்ப மருந்து அப்படின்னு சொல்லக்கூடியது. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ அதுதான். சோ நம்மளுக்கு படிக்கும் பொழுதே அந்த பாடலுக்கான பொருள் புரியுற மாதிரிதான் இந்த இதுல இருக்கும். ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, எல்லாரும் படிச்ச உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னா அதோட பொருள் அதோட மட்டும் நின்றுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இந்த 11th standard 2018 எடிஷன்ல பொதுத்தமிழ் புத்தகத்துல இருக்கக்கூடிய பாடல் இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, இந்த பாடலை பார்க்கும் பொழுது கூட நம்மளுக்கு ஒரு பொருள் புரியும். ஆனா அந்த பொருள் வந்து இந்த பாடலுக்கான பொருளே கிடையாது. இதுக்கு பின்னாடி வேற ஒரு பொருளே இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு மறைப்பொருளாகத்தான் இவர்களுடைய பாடல்கள் எல்லாமே இருக்கும். நம்ம படிக்கும் பொழுது ஒரு பொருள் இருக்கும், ஆனா இதுக்கு பின்னாடி இன்னொரு பொருள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஏன்னா ஒரு நந்தவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டி என்ன பண்றான்னா, போய் 4-5 மாசமா வந்து இந்த குயவன் கிட்ட கேட்டு கேட்டு ஒரு தோண்டியை செஞ்சு வாங்கிட்டு வரான். தோண்டி கிடைச்சிருச்சுன்னு என்ன பண்றான், கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி அப்படின்றான். கிடைச்சிருச்சுன்னு அதை வச்சுக்கிட்டு ஆடுறான். ஆடும்பொழுது என்ன போயிடுது, கீழே உளுந்து உடஞ்சு போயிடுது. சோ அவ்வளவுதான். சோ இந்த இடத்துல ஆனா இதை வந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான அர்த்தம் என்னன்னா, நம்மளுடைய உயிரானது, நம்மளுடைய ஆன்மாவானது அந்த இறைவனை வேண்டி ஒரு உடல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குவோம். சோ இந்த இடத்துல குயவனை இறைவனாகவும், அந்த இறைவன் வந்து ஒரு உடலை நம்மளுக்கு அருள் பாலிக்கும் பொழுது அந்த உடல் நம்ம பெற்றுட்டு நம்ம என்ன காரியம் செய்வதற்காக இந்த பிறப்பை எடுத்தோமோ அதை செய்யணும். அதை விட்டுவிட்டு உடல் கிடைச்சதுக்கு அப்புறம் தேவையில்லாத இன்பத்திற்காக செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்து விட்டு ஆடி அடங்கி விட்டு அந்த உடல் அழித்ததற்கான பலனே இல்லாம போற மாதிரி பண்ணிட்டு போறது. சோ அதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கும். இந்த மாதிரி இவர்களுடைய பாடல்களுக்கு பின்னாடி மறைப்பொருள் ஒன்று இருக்கும். நம்ம படிக்கும் போது ஒரு பொருள் இருக்கும். சோ அதனால பார்த்துதான் படிக்கணும். சோ இதுதான் உங்களுக்கு சித்தர் பாடல்கள் தொடர்பா ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கிறது. இந்த 3 லெசன்ஸ்க்குமான வீடியோ கிளாஸஸ்மே ப்ரொவைட் பண்ணியாச்சு. சோ இதுதான் கடைசி வீடியோ சித்தர் பாடல்கள்ல. சோ இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சு அப்படின்னா உங்களோடய சேர்ந்து படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பைரன்ஸ்க்கு போய் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சித்தர்கள் மட்டும் இல்லாம தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆள டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த பகுதி ஆள இருக்கக்கூடிய அனைத்து இலக்கியங்களுக்குமே வந்து நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்டுக்கு கீழே இலக்கியங்களுக்கான பாடல், பாடலுக்கான பொருள் என்ன, நியூ புக்ல எங்க கவர் ஆயிருக்கு, ஓல்டு புக்ல எங்க கவர் ஆயிருக்குங்கிற ஒரு கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ பொது தமிழ் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா. For more videos, stay tuned with Be a Book. Thank you.